ஒரு மிக அற்புதமான தலைப்பை வைத்து இந்த மேடையில் சிந்திக்க வைத்திருக்கிறார்கள். நான் வியந்தபடி உட்கார்ந்திருக்கிறேன். செயற்கரிய செயல் தவமா தானமா என்பது கேள்வி. செயற்கரிய செயல் என்றால் செய்துவிடவே முடியாதது எது என்பதுதான். எதை செய்வதில் மக்கள் மிக மிக துன்புறுகிறார்கள், அவர்களால் செய்துவிடவே முடியாதபடிக்கு அவர்களை நெருக்கக்கூடிய நிலையிலும் கூட துணிஞ்சு யார் செய்கிறார்கள்? அப்படி செய்கின்ற செயற்கரிய மனிதர்கள் தவத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்களா, தானத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுறோம், தவம் ஈஸியா செஞ்சிடலாம், தானம் ஈஸியா செஞ்சிடலாம். கிடையாது. இரண்டுமே செயற்கரிய செயல்தான். ஒரு இடத்துல கண்ணை மூடிக்கிட்டு 3 நிமிஷம் உட்கார சொல்லுங்க, இன்றைய தலைமுறையால உட்கார முடியாது. ஒரு புத்தகத்தை அமைதியாக வாசிக்க சொல்லுங்கள், முடியாது. யாரேனும் பேசினால் ஒரு 2 நிமிடம் உட்கார்ந்து பொறுமையாக முழுமையாக அறிவுரையாக கேட்க சொல்லுங்கள், அவர்களால் முடியாது. தவம் என்பது மனநிலையிலே ஒரு புள்ளியில் தன்னுடைய அறிவை, புத்தியை, மனநிலையை நிறுத்துவது. இது மிக செயற்கரிய செயல். எதிரணியிலிருந்து தம்பி பிரிட்டோ பேசினார், 2 கதைகளை சொன்னார். அதான் வாசிச்ச அந்த அனுபவத்தை முழுக்க கொண்டு வந்து கொட்டுனார். அந்த 2 கதைகளும் ஒன்றுக்கொன்று முரணானவை. ஆனால் பேச்சாளர்கள் என்ன செய்து விடுகிறார்கள் என்றால், முரணான விஷயங்களை கூட ஒரே வரிசையிலே கொண்டு வந்து நிறுத்தி பேசிவிட்டு போய்விடுகிறார்கள். முதலில் சொன்ன அந்த மனப்பிரச்சனை இருக்கு இல்லையா, தும்மல் கதையில வந்த மனப்பிரச்சனை, அது இந்த சமூகம் வர்க்க ரீதியாக தொழிலாளர்கள் மீது திணித்து வைத்த அதிகாரத்தினுடைய வெளிப்பாடாக ஒருவன் எழுதிய கதை. அந்த கதை வந்ததற்கு பிறகுதான் ரஷ்யாவில் புரட்சி வெடித்தது. மனதை அடக்குவதற்கு பெயர் அல்ல அது, அடிமைப்பட்டவனுடைய வலி, தொடர்ந்து அடிமைப்படுகின்றவனுடைய வலியைத்தான் தும்மல் கதை சொன்னது. அடுத்ததாக நீங்கள் சொன்ன நாவல் கதை வேறு. மனித பலவீனங்களை மற்றவர்கள் சுட்டிக்காட்டி விடுவார்கள் என்பதற்காக ஒரு மனிதனுடைய தவிப்பு. இரண்டும் வேறு வேறு நிலையில் சிந்திக்க வேண்டியது. என்ன செய்து விடுகிறார்கள் என்றால், இப்படித்தான் பிழை நடக்கிறது. அடுத்து வந்து பேசினார்ல நம்முடைய நீலகண்டன், வைரமுத்து தான் பேசுறாரா, நீலகண்டன் தான் பேசுறாரா? முழுமையா அவரை மருத்துவருக்கு ஒரு அறிவுரை கொடுத்து அந்த கவிதையை முழுக்க வாசிச்சுட்டு போயிட்டார். நான் என்ன சொல்றேன், தவமாக உடலை பேணுகின்றவர்கள் கூட உறுப்புகளை தானம் செய்து விடுகிறார்களா?
முடியுமா? நான் அப்படி சொல்றேன், தவம் கூட செஞ்சிடலாங்க, தானம் செய்ய முடியாதுங்க. தானம் என்கின்ற அந்த நிலை வருது இல்ல, உன்னை கொடுக்கணும்னு. நான் ஒண்ணு கேட்கிறேன், அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன், யாருங்க வள்ளல்? யார் வள்ளல்? பணக்காரனா? பணக்காரனா வள்ளல்? எல்லா பணக்காரர்களும் வள்ளல்களா? பணம் இருக்கிறவனா கொடுத்துடுறானா? இல்ல, எவன் ஒருவன் மனம் படைத்திருக்கிறானோ அவன்தான் வள்ளலே தவிர பணம் படைத்தவன் இல்லை வள்ளல். இன்போசிஸ் நாராயணன் சொன்னார், அள்ளி கொடுக்கறதுக்கு பேர் இல்லையா கொடை. வலிக்க வலிக்க எவன் ஒருவன் கிள்ளி கொடுக்கிறானோ அவன் கொடையாளன்டா. இது வரணுமே. தவம் கூட உட்கார்ந்து செய்து விடலாம். ஏன்னா ஐயா நல்லா சொன்னார் புலவர், தவம் என்பது தன்னிலை குறித்தது, தானம் என்பது முன்னிலை குறித்தது. உங்களுக்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அதுவே கஷ்டம்தான். ஆனால் அதை கூட செய்து கொண்டவர்கள் உண்டு. முன்னால் இருக்கின்றவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக தன்னை அழித்துக் கொள்ளுகின்றவர்கள் தான் தானத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் செயற்கரிய செயலிலே சிறந்தது என்று நாங்கள் பேசுகிறோம். நபிகள் நாயகம் ஒரு வார்த்தை சொல்லுவார், நன்மை செய்வதில் முந்திக் கொள்ளுங்கள். எனக்கு எப்பவுமே புத்தகத்தை பரிசாக கொடுக்கின்றவர்களை பிடிக்கும், அதை மறைத்து மூடி கொடுக்கின்றவர்களை பிடிக்காது. நான் வாசித்தால் முன்னால் இருக்கின்றவர்களுக்கு நன்மை நடக்கும், இவர்களுக்கு ஏதேனும் சொல்லிவிட வேண்டுமே என்பதற்காக நான் என்னையே செதுக்கிக் கொள்ளுகின்ற ஒரு ஆயுதம் தான் புத்தகம். அந்த புத்தகம் என் கையில் வந்தவுடன் இது என்ன புத்தகம் என்று பார்ப்பதற்காக நான் முந்திக் கொண்டது, தம்பி மனதை அடக்காத செயல் அல்ல, நன்மை செய்து கொள்வதில் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொன்ன நபிகள் நாயகத்தினுடைய ஒரு செயல். நான் இப்படி சொல்றேன், ஒரு மன்னன் உட்கார்ந்திருக்கான். இதை யார் சொல்றா தெரியுமா? ரெண்டு இடத்துல வருது இந்த குறிப்பு. ஒண்ணு கண்ணகி சொல்றா, இன்னொன்னு முத்தொள்ளாயிரத்தில் ஒரு கவிஞன் சொல்றான். இந்த ரெண்டு வரலாற்று, ஒரு வரலாற்று குறிப்பை ரெண்டு இடத்துல பார்க்கலாம். இது என்னன்னா, ஒரு புறா பறந்து வந்துச்சு, ஒரு மன்னன் உட்கார்ந்து இருந்தான், அவன் மடியில வந்து விழுந்துருச்சு. அந்த மடியில விழுந்த அந்த புறாவை எடுத்து பார்க்கறான், அது காயப்பட்டிருக்கு. அதை தேடி பருந்து ஒண்ணு வந்துருச்சு. இது என்னுடைய இரை, எனக்கு கொடு என்று கேட்கிறது அந்த பருந்து. சிபி என்ன பண்ணா, அந்த மன்னன் பேர் சிபி சக்கரவர்த்தி, அவன் என்ன பண்ணா, உனக்கு பசிக்குது, உனக்கு சோறு தானே வேணும், இல்லை எனக்கு அந்த அந்த மாமிசம் வேண்டும். உடனே தன்னுடைய தொடையை அறுத்து புறாவுக்கு இணையா வச்சு கொடுத்துட்டான். இப்படி ஒரு குறிப்பு முத்தொள்ளாயிரத்தில் வருகிறது. தன்னுடைய சதையை அறுத்து கொடுத்தான்ல, இது என்னடான்னு கேட்கிறான். நீங்க எல்லாம் சொன்னீங்கல்ல, தானம் செய்வது என்பது தவத்தின் ஒரு பகுதி, தவத்தின் ஒரு பகுதி கிடையாது. தானம் செய்வது தவத்தின் பகுதி கிடையாது, அது வீரத்தின் பகுதி. இது கொடை வீரமா இல்லை படை வீரமான்னு கேட்கிறாங்க. அவன் உடம்பு அறுத்து கொடுக்கிறது இருக்குல்ல, உடம்ப கொடுக்கிறது இருக்குல்ல, உறுப்புகளை கொடுக்கிறது இருக்குல்ல, நீங்கள் செய்கின்ற தவத்தை விட மிக மேலான செயலாக இந்த தானம் இருக்கின்ற காரணத்தினால்தான் உறுப்பு தானத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒண்ணும் இல்ல, மனசு இருக்குல்ல, அது தானம் வழங்குகின்ற அந்த மனசு இருக்குல்ல, அந்த ஃப்ரீசிங் பாயிண்ட், அது கொடுக்கணும்னு ஒரு மனசு வரும், அது ஒரு நெருப்பு மாதிரி பத்தும், அது டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. கொடுக்கவே முடியாதபடிக்கான இருக்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருப்பாங்க, டக்குன்னு எடுத்து கொடுப்பாங்க. இது தவத்தை விட சிறந்த செயல் என்கிறேன் நான். இந்த மொத்தமா எடுத்து கொடுக்கிற அந்த ஃப்ரீசிங் பாயிண்ட், அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் இருக்குல்ல, அது என்னன்றதை சொல்றேன் பாருங்க. அதை நான் பிடிச்சி வச்சு சொல்றேன். முடிஞ்சா தானம் சிறந்ததா தவம் சிறந்ததா என்று அவையும் நடுவர் அவர்களும் தீர்ப்பெழுதட்டும். ஒரு கலவரம் நடக்குதுயா இந்த நாட்டுல. ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா ஓடுறா. அவ கிறிஸ்துவரா சீக்கியலா இந்துவா முஸ்லீமான்னு தெரியாது, பொம்பளை ஓடுறா. உடனே என்ன பண்றாங்க கலவரக்காரர்கள், அவன் கையில இருந்து பிள்ளைய பிடுங்கிட்டாங்க. பிடுங்கி நெருப்புல போட்டாங்க. இந்த தாய் முன்னாலேயே போட்டாங்க. தாய் ஸ்தம்பிச்சிட்டா, மூளை ஸ்தம்பிச்சிருச்சு. ஸ்தம்பிச்சு பைத்தியம் ஆயிட்டு உட்கார்ந்துருக்கா கேம்ப்ல. நான் நேரடியாக அனுபவித்த விஷயம் இது. கேம்ப்ல உட்கார்ந்துருக்கா. அந்த நேரத்துல ஒரு பொண்ணு 5 மாச குழந்தை, அதை எடுத்துட்டு அந்த பக்கமா வரா. அவ ஏதோ இழந்துருக்கா, அவளும் கேம்ப்ல இருக்கா. அப்போ இந்த அம்மா தலைவிரி கோலமா நெஞ்சில அடிச்சுக்கிட்டு எல்லாரையும் இப்படி பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டா, அவ குழந்தைய யாரோ பிடிச்சி தீயில போட்டாங்க, ஸ்தம்பிச்சிருச்சுன்ன உடனே அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணா, தான் கையில இருக்கிற குழந்தைய டக்குன்னு போய் அந்த தாய்மடியில போட்டா. அவளுடைய புத்த சுவாதீனம் நின்று போனது. அவ உணர்வுக்கு வந்தாள். இதுக்கு உக்காந்துக்கிட்டு யோசிக்கப்படாது, இது கொடுத்தா என்ன ஆகும். இந்த வினாடி இருக்குல்ல, அந்த ஃப்ரீசிங் பாயிண்ட், அதாங்க காளி, அதாங்க சாமி. இந்த